இங்க வந்து ஏரோநாட்டிக்கல் படிச்சவங்க யாரும் கிடையாது. எல்லாம் வந்து டெய்லி வேஜஸ், முக்கால்வாசி பேர் டெய்லி வேஜஸ். ஆடு மாடு மேய்க்கிறவங்க தான் இங்க முக்கால்வாசி பேரு. அவங்க எல்லாம் அந்த ஏர்போர்ட்ல என்ன வேலை கொடுப்பீங்க? வீட்டுக்கு ஒருத்தருக்கு கவர்மெண்ட் வேலை தரேன்னு சொல்றீங்க. முதல்ல அவங்க படிச்சிருக்கணும்ல. அவங்க படிச்சிருந்தா தானே அந்த கவர்மெண்ட் வேலை உங்களால தர முடியும். 10வது கூட படிக்காதவங்க நிறைய பேர் எங்க ஊர்ல இருக்காங்க. ஆடு மாடு மேய்க்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன வேலை கொடுப்பாங்க? உங்களோட ஏர்போர்ட்ல பெருக்கிற வேலை, துடைக்கிற வேலை கொடுப்பீங்களா? நாங்க எங்களோட கயன்ல நாங்க தான் ஓனர். நாங்க ஓனரா இருந்து விளை வச்ச பயிரை தான் நாங்க பல ஊருக்கு அனுப்பி வைக்கிறோம். நாங்க எதுக்கு உங்ககிட்ட பெருக்கிற வேலை, துடைக்கிற வேலை செய்யணும்? எதுக்காக செய்யணும்? எங்களோட சொந்த இடத்த நாங்க விட்டுட்டு உங்ககிட்ட பெருக்கிற வேலை, துடைக்கிற வேலை நாங்க எதுக்காக செய்யணும்? கை கட்டி நாங்க எங்க நிலத்துக்கு எப்பவும் போல நாங்க ஓனரா இருந்துக்கிறோம். நீங்க எங்கேயாவது வந்து ஊரை அழிக்காத அளவுக்கு காலியான இடங்கள் நிறைய இருக்கு. அங்க உங்களோட ஏர்போர்ட் அமைச்சுக்கோங்க. எங்களோட ஊரை விட்டுடுங்க. அதான் எங்களோட தாழ்மையான கருத்து.
ஜீவானே, நல்லா இருக்கீங்களா? ஹைதராபாத் ரயில்வே ஸ்டேஷன்ல கம்பார்ட்மெண்ட் கிளீன் பண்ணிட்டு இருக்கேனே. அந்த கேஸ்ல ஜெயிச்சிருங்கண்ணே. நம்ம ஊருக்கு வந்து விவசாயம் பண்ணணும்னு ஆசையா இருக்குண்ணே.
ஜீவானே, நான் தானே சேர்மணி சண்முகம். இங்க தானே ஒயின் ஷாப்ல வேலை செய்யறேன். நல்லா இருக்கீங்களா? இங்க ஒண்ணும் மரியாதை இல்லனே, நாய் மாதிரி நடத்துறாங்க. ஊருக்கு வந்து எல்லாரையும் பார்க்கணும்னே ஆசையா இருக்கு.
இவனே நான் தானே செல்வராசு. இங்கதான் சாக்கடை அள்ளுற வேலை பாக்குறேனே. முடியலண்ணே, இந்த கேஸ்ல ஜெயிச்சிருங்கண்ணே. ஊருக்கு வந்து காலனில வேலை பார்க்கணும். நம்மள பட்னி போட்டவங்களுக்கெல்லாம் நம்ம சாப்பாடு போடணும்.